ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம குறிச்சி பார்க்குள்ளே இருக்கோம். ஸோ இது அது வாக் பண்ணி வர இடம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது பார்க்கு. ஹாய் அச்சுக்குட்டி, ஹாய். இது என்னது சுத்துது? என்னது அது? என்ன சுத்துது? இங்கே என்ன சுத்திட்டு இருக்கு பாருங்க.
பாரு, என் தலையெல்லாம் காத்து பயங்கரமா காத்து அடிக்குது. என் தலையெல்லாம் ஃபுல்லா
அங்கே பாருங்க, அது என்னதுங்க அது இப்படி சுத்துது? அழகா இருக்குல்ல?
அழகா இருக்குப்பா. இது என்ன தாமரையா?
தாமரை இல்லை, ஏதோ இலை, தாமரை இலை அங்கே இருக்கு பாருங்க.
அதுதான் நான்
தூரத்தில் பாருங்க, மலை மேலாம் நல்லா பனி ஓரமாக.
என் தலைய கொஞ்சம் பாருங்க.
ட்ரங்கன் மங்கி ஸ்டைல். ஆமாவா? என்ன பூ? எந்த பூவு
பேர் தெரியல, என்ன பேருன்னு தெரியாது.
இதுவா?
நல்லா இருக்கு. நல்லா இருக்குல்ல?
ஆ, அப்படியே ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே குறிச்சி லேக் பார்க்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கெஃபே ஒன்று இருக்குது. கெஃபே நைன்டீன் ஃபார்ட்டி செவன் அப்படின்னு. ஸோ அது பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. இப்போ அங்கே சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், லேக் வியூ ஓரமாகவே இருக்குது, பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே மெனு கார்டு பாருங்கள். கஃபே நைன்டீன் ஃபார்ட்டி செவன் வந்து ஷே snacks item, popcorn, lemon dates, sandwich, fries, cookie, hot and cold beverages, mojito, apple milk, fresh soda and fresh juice, ice cream, ice cream shake.
ஏய் ஏய் ஏய்
So இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து நாங்கள் வந்த டைமில் எந்த இதுவுமே இல்லை. ஸோ அதனால் ஜஸ்ட் ஒரு வெஜ் பீஸா மட்டும் ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சாப்பிட்டு அப்படியே போகலான்னு.
அச்சு வலிக்கு உம்மா தா, அம்மாவுக்கு உம்மா கொடு.
பூவை பூவை அச்சுக்கு ஒரு பூ பறிச்சு கொடு.
ஆ சரி, அம்மா.
உம்மா உம்மா உம்மாத்தா உம்மா. ஓ
ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இடமா சும்மா நின்று பார்க்கலாம். அந்த இடத்துல நின்று வியூ பார்க்குற மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
செமையா இருக்குது.
எப்படி இருக்கு?
இரு ஒரு நிமிஷம் கட் பண்ண. என்ன பார்க்கு என்னன்ட்டு தெரியல.
அப்படியே பேசு. குறிச்சி பார்க். சரி, பார்க் எப்படி இருக்கு? குறிச்சி பார்க் எப்படி இருக்கு சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயம்புத்தூருக்கு வந்ததுலேருந்து
வந்ததுலேருந்து இப்படி இழிச்சிக்கிட்டே இரு. ஆ, நான் அதை அப்படியே போடுவேன்.
ஏ கவுன்.
நல்லா தான் இருக்கு, பேசு, நல்லா தெரியுது. ஆ,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வில்லேஜ்ல இருந்து இப்போதான் சிட்டி லைஃப்க்கு வந்திருக்கிறோம்.
என்னடி நீ அந்த காலத்துக்கு போயிட்ட? ஏய், இது இந்த பார்க் எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுடி.
ஏன் அதுதான் நான் சொல்றதுக்குள்ள நீ இந்த மாதிரி பண்ணாதான்
ஆ, இங்கே வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது, இப்போதான் வில்லேஜ்லேருந்து இங்கே சிட்டிக்கு வந்திருக்காங்க. ஆ, சொல்லு
அது.
சொல்லுடி சொல்லுடி, நல்லா இருக்குடி சொல்லுடி.
ஆமா, முன்ன சிட்டி லைஃப் எனக்கு புதுசு இல்ல, அதை பத்தி நான் சொல்லணும்ல.
சரி சொல்லு சொல்லு சொல்லு.
எனக்கு எப்படி புது புது அதாவது என்ன சொல்லுவாங்க,
புத்துக்கரையா?
கடுப்பேதாது. ஆஹ் புது என்னது அப்படி என்ன சொல்லுவாங்க, புது சொல்ல அத
புது ஆ
அது இல்ல. ஒரு வில்லேஜ்ல இருந்து ஒரு வில்லேஜ் கேர்ள் வந்து சிட்டில இருந்து வந்தா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? எல்லாமே புதுசா தான் தெரியும், சரியா?
வில்லேஜ் கேர்ள் எப்படி சிட்டிலேருந்து வருவாங்க?
வில்லேஜ் கேர்ள் வில்லேஜ்ல இருந்து சிட்டிக்கு வர்றது லூசு,
ஆ சரி சொல்லு.
கடுப்பு ஏத்தாத. ஆமா, எனக்கு இது புதுசா தான் இருக்குது. எல்லா விஷயம் பார்த்தா எனக்கு டிஃப்ரெண்டா தான் தெரியுது.
சரி பேசு பேசு.
ஹாய், நீ இது மாதிரி இடையில இடையில கொஸ்டின் கேட்டிருந்தா
சரி சரி சரி. ஆ
என்ன குறுக்கு பார்க்கியா?
ஆ
குறுக்கு பாருக்கா?
குறிச்சிடி
குறிச்சியா? குறிச்சின்னு ஊரே இருக்குது, அது ஏன் அதுக்கு குறிச்சி பார்க் வந்துச்சு?
சொல்றியா இல்லையாப்பா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்க குறிச்சி பார்க்குக்கு வந்திருக்கிறோம்.
பட்டு பார்க் எப்படி இருக்கு?
ஆ செமைய சூப்பரா இருக்கு இந்த பார்க்கு. என்னது குறிச்சி பார்க்கா? குறிச்சி பார்க் வந்து பாக்குறதுக்கு நல்லா இருக்குது.
ம்
அதோட அக்ஷராவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அங்க பாருங்களேன், கேமரா காமிங்க, எவ்வளவு அழகா விளையாடுறா.
அச்சோ, அங்க என்ன பார்த்துட்டு இருக்க?
படி படி படி, இங்கே இறங்கக்கூடாது. சொல்லு.
நாங்க அஹ், ஊர்ல என்னது வில்லேஜ்ல இருந்து வந்ததுல இருந்து ரூம்லயே அடைஞ்சிருந்தோம். இப்பதான் எனக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாம கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறேன். இன்னைக்குதான் நான் நல்லா. ரொம்ப thanks மாமா.
Thank you.
உன்னாலதான் உன்னாலதான் நிஜமா வில்லேஜ்லயே வில்லேஜ்ல வந்து சொந்தக்காரங்க, வே- பக்கத்து வீடு, நம்ம வீடுன்னு அப்படி இருந்தோம்.
பாருங்க,
இங்க அப்படி கிடையாது. நிறைய இடம் சுத்தி பாக்குறதுக்கு பியூட்டிஃபுல்லா சூப்பரா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்புறம் ஏதோ ஒரு பூ ஒயிட் கலரா இருக்குது. அது என்ன பூன்னே தெரியல, பேர் தெரியல. எனக்கு ரொம்ப பிடிச்சி அதுல. அப்புறமா அஹ், தலையாட்டி பொம்மை கூட அங்க இருக்குது. தலையாட்டி பொம்மை மாதிரி. அதை கொஞ்சம் வீடியோ எடுக்கிறீங்களா? நான் தலையாட்டுறேன், நல்லா இருக்கும். ஆ
இது பாருங்க இந்த வியூ. சாரல் மழை வந்து சாரல் வேற வந்து
பயங்கர காத்து. ஐயோ ப- ஏய் மழை வேற வர மாதிரி இருக்கு. காத்து தூறல் வேற வந்துகிட்டே இருக்குது. காத்து வேற பயங்கரமா இருக்கு. என் கா என் தலைய பாரு, கொஞ்ச நேரம் கூட என் தலை சும்மாவே இருக்க மாட்டேங்குது. அதனால வீட்டுக்கு போகலாம். நெக்ஸ்ட் டைம் வந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போலாம், சரியா? சரி போலாம். என்னது எவ்வளவு பெரிய மால் பாம்பா பாம்பே
நல்லா இருக்கா? இந்த மாதிரி தமிழர் விழான்னு போட்டு ஒரு அழகான ஒரு இது கரகாட்டம், ஒயிலாட்டம், மையம், இதெல்லாமே ஒரு ஃபோட்டோ மாதிரி வச்சுருக்காங்க. தமிழர் விழா, ஃபெஸ்டிவல்ஸ் ஆஃப் தமிழ்நாடு. இந்த இடத்துல பாருங்க, ஒரு சிலம்பம் ஆடுற மாதிரி ஒரு சிலை ஒன்று சூப்பராக இருக்கு.
எங்கே?
மழை வேற தூறல்.
என்னது இது தலையாட்டிட்டு இருக்கிற?
தலையாட்டி போங்க.
தலையாட்டி பொம்மையா? ஆட்டு ஆட்டு, நல்லா ஆட்டு, இன்னும் தலையாட்டு. ஆச்சோ, நீ தலையாட்டல, நீ தலையாட்டு.
ஏய் எல்லாரும் ஓட்டுறாங்க. போதுமா?
பார்க்கறதுக்கு செம்மையா இருக்கு கைஸ் இந்த புல்லு. ஹாய், இந்த ஆச்சு
ஏறு
பிடிச்சிக்கோ.
நல்லா இருக்குது. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன மாமா, இது என்ன செடி சூப்பரா இருக்குது. இது என்னது டிஃப்ரெண்டா இருக்குது கலரு.
தெரியல
எல்லாம் பச்சை கலர் தண்ணி இருக்கும்.
தெரியல.
இது என்ன வேற கலர் இருக்குது, மண் கலர் இருக்குது.
ஆஹா, உனக்கு தெரியாது
ஏய் சொல்லு, தெரியாதா?
தெரியாது.
அப்ப எதுக்கு இருக்கிற? இந்த மாதிரி நான் நிக்கிறேன். இல்ல எப்படி நிக்கிறாங்க? அவங்க வரா
நில்லு, நீ நில்லு.
எப்படி நிக்குது? இப்படியா?
Super super. ஆ, பாத்தீங்களா பரத கலைஞர். சிரிக்காத, வா வா,
வரல. எப்படி இரு
போது வா, நல்லா இருக்கு. போட்டோ எடுக்கலாம்.
இது என்ன பூன்னே தெரியலங்க பாரு. வாசனை வருது என்னன்னு தெரியல. வாசனை வரல. இந்த பூ, இந்த பூவு போதும். பூவே பூ எங்க இருக்குது பூவு? ஏ நல்லா பூத்து இருக்குது இந்த செடியில. காத்து வரும் பயங்கர. போலாமா?